சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் போலீஸ் அதிகாரிகளுக்கு தட்டுப்பாடு. சி அனுமதி கொண்ட வெளிநாட்டவர்கள் போலீஸ் பணியில் சேர முடியுமா? வெளியான அறிவிப்பு. ஆர்கவ் கண்டோனில் கடும் பனிப்பொழிவு, நாற்பதுக்கு மேற்பட்ட விபத்துகள் பதிவு. இளைஞர்களுக்கான தீ பாதுகாப்பு கல்வி அவசியம். டிசினோ கண்டோனில் கட்டாய பாடநெறி கோரிக்கை. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்ட பார் உரிமையாளர். சொலத்தோன் கண்டோனில் பனிப்பொழிவால் இருபது விபத்துகள், மூவர் காயம். மின்சார வாகனங்களுக்கு புதிய வரி திட்டம், சுவிட்சர்லாந்தில் அரசியல் சர்ச்சை தீவிரம். கிளாருஸ் கண்டோனில் பனிப்பொழிவு, பதினேழு விபத்துகள், யாருக்கும் காயமில்லை.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச். சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சனிக்கிழமை ஆர்கவ் கண்டோன் முழுவதும் பெய்த கடும் பனிப்பொழிவும் அதைத் தொடர்ந்து நிலவிய குறைந்த வெப்பநிலையும் சாலைகளில் கடுமையான போக்குவரத்து சிரமங்களை உருவாக்கின. பனியால் வழுக்கலான சாலைகளில் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக விபத்துகள் ஏற்பட்டதாக ஆர்கவ் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை கண்டோனல் அவசர அழைப்பு மையத்திற்கு காலை முதல் மாலை வரை பல விபத்து தகவல்கள் வந்தன. பனிப்பொழிவு நீடித்துக் கொண்டிருந்த நிலையில் சாலைகளின் நிலைமை அதிகமாக மோசமடைந்தது. இதனால் சாலை பராமரிப்பு பிரிவுகள் தொடர்ந்து பணியில் ஈடுபட்டன. வார இறுதி தொடங்கியதிலிருந்து பனிப்பொழிவோடு தொடர்புடைய நாற்பதுக்கு மேற்பட்ட போக்குவரத்து விபத்துகள் பதிவானதாக ஆர்கவ் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். பெரும்பாலான சம்பவங்களில் வாகனங்களுக்கு ஏற்பட்ட சேதம் மாத்திரமே இருந்ததாகவும் சிலர் மட்டுமே லேசான காயங்களுடன் மருத்துவ சிகிச்சை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. விபத்துகளுக்கான பொறுப்பு பெரும்பாலும் குறைவாக இருந்தாலும் சில வாகனங்கள் இன்னும் கோடைகால டயர்களோடு சாலையில் இயக்கப்பட்டமை கவனத்தில் பட்டதாக போலீசார் சுட்டிக்காட்டுகின்றனர். இது பனிக்கால சாலை நிலைகளில் கூடுதல் ஆபத்தை ஏற்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ரோத்ரிஸ்ட் பகுதியில் நிகழ்ந்த ஒரு தனிப்பட்ட விபத்து குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. இருபத்தி நான்கு வயதான இளைஞர் ஒருவர் தனது காரை ஓட்டிக் கொண்டிருந்த வேளை ஒரு சந்திப்புக்கு அருகில் வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தீவு பாதுகாப்பு கம்பத்தில் மோதி அதன் பின் சரியாக வந்து கொண்டிருந்த ஒரு லொரியுடன் மோதினார். மேலும் சில சாலை பகுதிகள் தற்காலிகமாக மூடப்பட்டன. குறிப்பாக சியோன் மற்றும் ஹால்வில் இடையிலான சீட்டால்ஸ்திராச பகுதியில் நேருக்கு நேர் மோதல் ஏற்பட்டதை அடுத்து அந்த பகுதி சில நேரம் போக்குவரத்துக்கு மூடப்பட்டது. இதே பகுதியில் ஐம்பது வயதுடைய ஒரு பெண் வாகன ஓட்டுநர் தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்து வழுக்கி எதிர்ப்புற சாலைக்குள் நுழைந்தார். எதிரே வந்த வாகன ஓட்டுநர் நிலைமையை உணர்ந்து வாகனத்தை நிறுத்தினாலும் இரு வாகனங்களுக்கிடையே மோதல் தவிர்க்க முடியாமல் நிகழ்ந்தது. தற்போது முக்கிய போக்குவரத்து பாதைகள் பெரும்பாலும் பாதுகாப்பாக பயன்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளன. இருப்பினும் துணை சாலைகள் மற்றும் கிராமப்புற பாதைகளில் இன்னும் எச்சரிக்கையோடு பயணம் செய்ய வேண்டும் என ஆர்கவ் கண்டோனல் போலீசார் அறிவுறுத்துகின்றனர். வாகன ஓட்டுநர்கள் சாலை நிலைக்கு ஏற்ற வகையில் வேகத்தையும் ஓட்டும் முறையையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. இளைஞர்களின் பாதுகாப்பு தொடர்பாக இனி எதுவும் முன்பு போலவே தொடரக்கூடாது என்ற அடிப்படையில் சமீபத்தில் கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் நிகழ்ந்த துயரமான சம்பவங்கள் பொதுமக்கள் மனதை உலுக்கியுள்ள நிலையில் ஒரு முக்கியமான கேள்வி மீண்டும் எழுந்துள்ளது. தீயால் ஏற்படும் ஆபத்துகளை எதிர்கொள்ள இளைஞர்களை நாம் போதுமான அளவு தயார்படுத்தி உள்ளோமா என்பதே அந்த கேள்வி. இதை முன்வைத்து டிசினோ கண்டோன் அரசுக்கு முன்மொழியப்பட்டுள்ள ஒரு தீர்மானத்தின் முன்னுரையில் பி எல் ஆர் கட்சி இந்த கவலையை வெளிப்படுத்தியது. இந்த முன்மொழிவின் முதன்மை கையொப்பதாரராக உள்ள பேட்ரிக் ருஸ்கானி, தீ என்பது சாதாரண சூழலில் மனிதர்களுக்கு உஷ்ணத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அதன் ஆபத்துகளை அறியாதவர்களுக்கு அது சில நிமிடங்களில் உயிர்கொல்லி மற்றும் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய சக்தியாக மாறிவிடும் என குறிப்பிட்டார். அதனாலேயே டிசினோ கண்டோனில் உள்ள அனைத்து நான்காம் நிலை மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கும் தீ பாதுகாப்பு குறித்த கட்டாய விழிப்புணர்வு பாடநெறியை உடனடியாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அரசிடம் இந்த தீர்மானம் வலியுறுத்துகிறது. சுமார் பதினைந்து வயது என்பது தனிப்பட்ட சுயாதீனம் அதிகரிக்க தொடங்கும் ஒரு முக்கியமான கட்டமாக இருப்பதாக இந்த முன்மொழிவை ஆதரிப்பவர்கள் கருதுகின்றனர். அதேவேளை இந்த வயதில் பல இளைஞர்கள் தீ விபத்தை எவ்வாறு தடுப்பது அல்லது அவசர சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருப்பது கவலைக்கிடமானதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. மேட்டியோ குவாட்ரான்டி உள்ளிட்டோர் கையொப்பமிட்டுள்ள இந்த கோரிக்கையில் பாதுகாப்பு குறித்த கல்வியும் முன்னெச்சரிக்கையும் குடிமக்கள் கல்வி மற்றும் சாலை பாதுகாப்பு கல்வியைப் போலவே அரசின் அடிப்படை பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. அறிவின் மூலம் துயரங்களை தடுப்பது, சுய பாதுகாப்புக்கான நடைமுறை கருவிகளை வழங்குவது மற்றும் பாதுகாப்பு கலாசாரத்தை வளர்ப்பது ஆகியவை இதன் முக்கிய நோக்கங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் மீட்பு சேவைகள் மற்றும் தீயணைப்பு துறையின் பணிகளுக்கு இளைஞர்கள் நெருக்கமாகும் வாய்ப்பும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் நான்கு மணி நேரம் கொண்டதாக பரிந்துரைக்கப்படும் இந்த பாடநெறி தீயணைப்பு படைகள் மற்றும் கண்டோனல் அதிகாரிகளோடு இணைந்து உருவாக்கப்பட வேண்டும் என தீர்மானத்தில் கூறப்பட்டது.
தீ மற்றும் புகை ஏற்படுத்தும் உண்மையான ஆபத்துகள், தீ விபத்துகளுக்கான முக்கிய காரணங்கள், அவசர நிலையில் கடைபிடிக்க வேண்டிய சரியான நடத்தை, தப்பிச் செல்லும் வழிகளின் முக்கியத்துவம் மற்றும் மன அமைதியை பேணும் முறைகள் ஆகியவை இந்த பாடத்தின் முக்கிய உள்ளடக்கங்களாக இருக்கும். இதைத் தொடர்ந்து டிசினோ கண்டோன் அரசிடம் இந்த பாடநெறியை நடைமுறைப்படுத்தவும் அதன் உள்ளடக்கம் மற்றும் கால அளவை சம்பந்தப்பட்ட துறைகளோடு இணைந்து நிர்ணயிக்கவும் கண்டோன் முழுவதும் ஒரே மாதிரியாக செயற்படுத்தவும் கோரப்பட்டுள்ளது. பள்ளி பாடத்திட்டத்தில் இதனை நிரந்தரமாக இணைக்கும் சாத்தியங்களையும் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் மைய கருத்து ஒன்றே முன்னெச்சரிக்கை உயிர்களை காக்கும். சுவிட்சர்லாந்தின் தென்மேற்கு பகுதியில் உள்ள வலேஸ் கண்டோனிலும் சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் வடக்கு சரிவுகளின் கிழக்கு பகுதிகளிலும் ஞாயிற்றுக்கிழமை பனிச்சரிவு அபாயம் மிக உயர்ந்த நிலையில் பதிவாகியுள்ளது. இதனால் இந்த பகுதிகளில் வெளியூர் பாதைகளில் ஸ்கீயிங் செய்வதை தவிர்க்க வேண்டும் என ஸ்கீயர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எஸ் எல் எஃப் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி வலேஸ் கண்டோனின் மேல், மத்திய மற்றும் கீழ்ப்பகுதிகளின் பல பிரதேசங்களிலும் அதனுடன் இணைந்த துணை பள்ளத்தாக்குகளிலும் பனிச்சரிவு அபாயம் மிக உயர்ந்த நிலையில் உள்ளது. ஐந்து நிலைகளை கொண்ட அளவுகோலில் நிலை நான்கு எனப்படும் உயர் அபாய நிலை தற்போது அமுலில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அபாய நிலை குறிப்பாக பிரெட்டிகாவ் வடக்கு பகுதி, சார்கான்சர்லாந்து, காத்மர்தால், உருசேரன் வடக்கு பகுதி, கிளாருஸ் சவுத் குரோஸ்தால், மாத்தரானர் தால், குட்டானென், கிளாருஸ் தெற்கு சென்ஃப்தால் மற்றும் மயன்தால் ஆகிய பகுதிகளுக்கு பொருந்துகிறது. சனிக்கிழமை முழுவதும் சுவிட்சர்லாந்தின் பெரும் பகுதிகளில் கனமான பனிப்பொழிவு ஏற்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை காலை நிலவரப்படி கடல் மட்டத்திலிருந்து எண்ணூறு மீட்டருக்கு மேலுள்ள பகுதிகளில் இருபது முதல் நாற்பது சென்டிமீட்டர்கள் வரை புதிய பனி சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வார்ட் ஆல்ப்ஸ் பகுதியில் பனிச்சரிவு அபாயம் கணிசமானது எனவும் நிலை மூன்றாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சனிக்கிழமை மாலை நேரத்திற்குள் சப்ளைஸ் பகுதியில் ஐம்பது முதல் அறுபது சென்டிமீட்டர்கள் வரை பனி தேக்கமடைந்திருந்தது. வலைஸ் ஆல்ப்ஸ் பகுதியில் இந்த அளவு அறுபது முதல் தொண்ணூறு சென்டிமீட்டராக இருந்தது. பெர்னீஸ் ஆல்ப்ஸ் மற்றும் ஓவ்ரோனாஸ் மொன்டானா மலை அச்சில் எழுபது முதல் நூற்று பத்து சென்டிமீட்டர் வரை பனி பதிவானதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். தொடர்ந்து பெய்து வரும் பனிப்பொழிவும் காற்றின் தாக்கமும் காரணமாக நிலைமை எப்போது வேண்டுமானாலும் மேலும் மோசமடையக்கூடும் என்பதால் மலை பகுதிகளில் பயணம் செய்வோர் மற்றும் குளிர்கால விளையாட்டுகளில் ஈடுபடுவோர் மிகுந்த எச்சரிக்கையோடு செயற்பட வேண்டும் என அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். பனிச்சரிவு எச்சரிக்கைகளை பின்பற்றுவது உயிர் பாதுகாப்புக்கு அத்தியாவசியம் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கண்டோனில் உள்ள கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் புத்தாண்டு தினம் ஏற்பட்ட கொடூரமான தீ விபத்து நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் அந்த சம்பவம் நடந்த பார் உரிமையாளர் தனது ஆழ்ந்த வருத்தத்தையும் மன்னிப்பையும் வெளிப்படுத்தினார். லே கான்ஸ்டலேஷன் உரிமையாளர்களில் ஒருவரான ஜெசிகா மொரெட்டி, என் எண்ணங்கள் எப்போதும் பாதிக்கப்பட்டவர்களோடு தான் இருக்கின்றன, இது கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு பேரழிவு என்று சுவிஸ் அரசு தொலைக்காட்சியான ஆர் டி எஸ் க்கு வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். இந்த தீ விபத்தில் நாற்பது பேர் உயிரிழந்ததோடு நூற்று பதினாறு பேர் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக ஜெசிகா மொரெட்டியும் அவரது கணவரும் இணை உரிமையாளருமான ஜாக் மொரெட்டியும் வலேஸ் கண்டோனில் உள்ள சியோன் நகரில் அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்டனர். விசாரணைக்கு பின்னர் பேசிய ஜெசிகா மொரெட்டி, இந்த சம்பவம் எங்கள் நிறுவனத்தில் நடந்தது, அதற்காக நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்றார். விசாரணை முடிவில் ஜாக் மொரெட்டி தற்காலிக காவலில் வைக்கப்பட்டார். ஜெசிகா மொரெட்டி ஜெனீவாவைச் சேர்ந்த தனது வழக்கறிஞர்களோடு வெளியேற அனுமதிக்கப்பட்டார். ஆர் டி எஸ் வெளியிட்ட காட்சிகளில் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்பட்ட லே கான்ஸ்டலேஷன் பார் மேலாளர் அனைத்து பாதிக்கப்பட்டவர்களிடமும் இன்றும் உயிர் போராட்டத்தில் இருப்பவர்களிடமும் நான் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன் என்று தெரிவித்தார். இந்த தீ விபத்து தொடர்பான விசாரணை தொடர்கின்ற நிலையில் பாதுகாப்பு நடைமுறைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து சுவிட்சர்லாந்து முழுவதும் தீவிர விவாதங்கள் எழுந்துள்ளன. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் ஒருமித்த எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. கடும் பனிப்பொழிவும் உறைந்த சாலைகளும் காரணமாக சொலத்தோன் கண்டோனில் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு நாட்களில் சுமார் இருபது போக்குவரத்து விபத்துகள் பதிவாகின. இந்த விபத்துகளில் மூவர் லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி வரை பனிப்பொழிவு மற்றும் வழுக்கலான சாலைகள் காரணமாக பல இடங்களில் விபத்துகள் ஏற்பட்டன. பெரும்பாலான சம்பவங்கள் தனிப்பட்ட விபத்துகளாக இருந்ததோடு அவற்றில் வாகனங்களுக்கு ஏற்பட்ட சேதமே அதிகமாக பதிவானது. புலன்பஹ் பகுதியில் சனிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு முன்பாக ஹெர்கிங்கர்ஸ்ட்ராஸ் சாலையில் சென்ற ஒரு கார் சாலையை விட்டு விலகி பல கிளைகள் கொண்ட மரத்தில் மோதியது. இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சேதமடைந்த வாகனம் மீட்பு வாகனத்தின் மூலம் அகற்றப்பட்டது. ஏகர் கிங்கன் பகுதியில் காலை பதினொன்று முப்பது அளவில் ஃப்ரீடா ஆஸ்திராச சாலையில் இதே போன்ற மற்றொரு தனிப்பட்ட விபத்து ஏற்பட்டது. வாகனத்தை மீட்க மிட்லரஸ் கேயு வனப்பணிகள் சங்கம் உதவியது. இந்த சம்பவத்திலும் யாருக்கும் காயமில்லை. ஆனால் சாலை நிலைமையும் விபத்தும் காரணமாக ஏகர் கிங்கன் மற்றும் பேரன் வில்லுக்கிடையிலான அந்த சாலை பல மணி நேரம் மூடப்பட்டது. பிரைட்டன் பஹ் பகுதியில் மதியம் பன்னிரண்டு இருபத்தைந்து அளவில் ஃபெரன்ஸ்திராச சாலையில் சென்ற ஒரு பெண் ஓட்டுநர் வளைவான பகுதியில் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு விலகினார். கார் புரண்டு மேல்முகமாக நின்றது. அவர் தானாகவே வாகனத்திலிருந்து வெளியேறிய நிலையில் காயமின்றி தப்பினார். கிரெயின் உதவியுடன் வாகனம் மீட்கப்பட்டு அகற்றப்பட்டது. எட்சிக்கன் பகுதியில் மாலை நான்கு முப்பது அளவில் லுசன்ஸ்திராச சாலையில் மூன்று வாகனங்கள் மோதிய விபத்து ஏற்பட்டது. இதில் மூவர் லேசான காயங்களோடு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விபத்து மூலம் சம்பவ இடப்பகுதியில் அந்த சாலை சுமார் இரண்டு மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டது. போக்குவரத்தானது வெளிப்புற வாசராம்ட் பிராந்திய தீயணைப்பு படையினரால் மாற்றுப்பாதைகளில் திருப்பிவிடப்பட்டது. மேலும் கிரான்சென் பகுதியில் சுமார் எட்டு மணி அளவில் ஆர்ஸ்திராச சாலையில் சென்ற ஒரு கார் தெருவிளக்கு கம்பத்தில் மோதியது. இதில் வாகனத்துக்கு மாத்திரம் சேதம் ஏற்பட்டது. இதற்கு பிறகும் டேனிக்கன், கிரான்சென், கேம்பன், ஆல்டன், பால்ஸ்டால், எட்சிக்கன், மும்லிஸ்வில், டூலிக்கன், ஓபபுக்ஷிட்டன், நாயன்டோர்ஃப் மற்றும் ரமேஸ்வில் ஆகிய பகுதிகளிலும் பல சிறிய விபத்துகள் பதிவாகின. குளிர்கால சாலை நிலைமை இன்னும் தொடரக்கூடும் என்பதால் வாகன ஓட்டுநர்கள் வேகத்தை கட்டுப்படுத்தி வாகனங்களை குளிர்காலத்துக்கு ஏற்ற முறையில் தயார்படுத்தி அதிக எச்சரிக்கையோடு பயணம் செய்ய வேண்டும் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். நூற்றி ஐம்பது பிராங்குகளுக்கு மேல் பொருட்கள் வாங்கினால் பொங்கல் பானை செட் இலவசம். இது மாத்திரமின்றி ஏகே ஜுவல்லரியின் தங்க நகை சீட்டிழுப்பில் இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் இப்பவே இணைந்து கொள்ளுங்கள். ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். உங்கள் குடும்பத்தின் நம்பிக்கை.
கடுமையான குளிர்கால சாலை நிலைமைகளின் காரணமாக சனிக்கிழமை மதியம் முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை வரை சென்ட் காலன் கண்டோனில் சுமார் முப்பது போக்குவரத்து விபத்துகள் பதிவாகின. இந்த விபத்துகளில் ஆறு வயது சிறுமி ஒருவர் உட்பட ஐந்து பேர் லேசானது முதல் தெளிவாக மதிப்பிட முடியாத அளவிலான காயங்களோடு மருத்துவ சிகிச்சை பெற்றுள்ளார்கள் என கண்டோன்ஸ் போலீஸ் சென்ட் காலன் தெரிவித்தது. பனியும் வழுக்கலான சாலைகளும் நிலவிய இந்த காலப்பகுதியில் ஏற்பட்ட பெரும்பாலான விபத்துகள் தனிப்பட்ட விபத்துகளாக இருந்ததோடு அவற்றில் வாகனங்களுக்கு ஏற்பட்ட சேதமே அதிகமாக இருந்தது. சாலை மற்றும் வானிலை நிலைமைகளுக்கு ஏற்றவாறு வேகத்தை குறைக்காததே இந்த விபத்துகளுக்கான முக்கிய காரணம் என போலீசார் தெரிவித்தனர். சனிக்கிழமை பிற்பகலில் காஜ், எகர் ஸ்ட்ரீட் மற்றும் கிர்ச்பூர்க் ஆகிய பகுதிகளில் நிகழ்ந்த மூன்று விபத்துகளில் மூன்று பேர் லேசான காயமடைந்தனர். ரப்பஸ்வில் ஜோனா பகுதியில் சனிக்கிழமை மாலை ஆறு முப்பதுக்கு பிறகு புல்ஸ்திராச சாலையில் பனியை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு மோட்டார் வண்டி மற்றும் ஆறு வயது சிறுமிக்கிடையே விபத்து பதிவானது. நாற்பத்தோரு வயதுடைய ஓட்டுநர் அல்மைன் ஸ்திராச நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை மோட்டார் வண்டி வழுக்கி சாலையோரத்தில் இருந்த குப்பை தொட்டியிலும் அங்கு நின்றிருந்த சிறுமியையும் மோதியது. காயமடைந்த அந்த சிறுமி மீட்புக் குழுவினரால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஓபரூஸ்வில் பகுதியில் சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு முன்பாக விலஸ்திராச சாலையில் சென்ற இருபத்தொரு வயது இளைஞரின் கார் வழுக்கி ஒரு உணவகத்தின் முன் சரியாக நிறுத்தப்பட்டிருந்த காரை மோதியது. அந்த மோதலின் தாக்கத்தில் மேலும் மூன்று நிறுத்தப்பட்ட வாகனங்களும் சேதமடைந்தன. இந்த விபத்தில் எழுபதாயிரம் சுவிஸ் பிராங்குகளை கடந்த அளவில் பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது. ஏ பதிமூன்று நெடுஞ்சாலையில் ருத்தி மற்றும் சென்ட் வால்ட் பகுதிகளில் சனிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை இரண்டு தனிப்பட்ட விபத்துகள் நிகழ்ந்தன. இரு சம்பவங்களிலும் இருபத்தெட்டு வயதான ஓட்டுநர்களின் வாகனங்கள் வழுக்கி மைய பாதுகாப்பு கம்பிகளோடு மோதின. இதில் ஆயிரக்கணக்கான பிராங்குகளுக்கு சேதம் ஏற்பட்டாலும் இருவரும் காயமின்றி தப்பினர். ஷுவாசன்பஹ் பகுதியில் சனிக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் விலஸ்திராச சாலையில் சென்ற முப்பத்தி மூன்று வயது ஓட்டுநர் தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்து மின் கம்பத்தில் மோதினார். அவர் மதுபோதையில் வாகனம் ஓட்டியதாகவும் லேசான காயம் ஏற்பட்டாலும் மருத்துவமனை அனுமதி தேவையில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த விபத்தில் சுமார் பத்தாயிரம் பிராங்குகள் அளவிற்கு சேதம் ஏற்பட்டது. இதற்கு பிறகும் நாட்பொழுதில் பல சிறிய விபத்துகள் நிகழ்ந்தன. பெரும்பாலும் வாகனங்கள் சாலையோர பொருட்கள் அல்லது பாதுகாப்பு கம்பிகளை மோதிய தனிப்பட்ட விபத்துகளாகவே அவை இருந்தன. குறிப்பிடத்தக்க வகையில் எந்த ஒரு விபத்தில் ஈடுபட்ட வாகனமும் கோடைகால டயர்களை பயன்படுத்தவில்லை என்றும் ஓட்டுநர்கள் ஓட்ட தகுதியோடு இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். குளிர்கால சாலை நிலைமைகள் தொடரும் நிலையில் வாகன ஓட்டுநர்கள் அவசியம் வேகத்தை குறைத்து கூடுதல் எச்சரிக்கையோடு பயணம் செய்ய வேண்டும் என சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை மீண்டும் வலியுறுத்துகிறது.
இரண்டாயிரத்து முப்பதுக்குள் மின்சார வாகனங்களுக்கு புதிய வரியை விதிக்க வேண்டும் என்ற சுவிட்சர்லாந்து அரசின் முன்மொழிவு அரசியல் வட்டாரங்களிலும் போக்குவரத்து துறையிலும் பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. அரசியல் கட்சிகள், போக்குவரத்து மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள், மேலும் டூரிங் கிளப் ஆஃப் சுவிட்சர்லாந்து ஆகியவை இந்த திட்டத்தில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் அல்லது முழுமையாக நிராகரிக்கப்பட வேண்டும் என கோருகின்றன. இந்த வரி தொடர்பான ஆலோசனை காலம் வெள்ளிக்கிழமை முடிவடைந்தது. அரசு முன்வைத்துள்ள திட்டத்தில் இரண்டு மாற்று வழிகள் பரிசீலனையில் உள்ளன. ஒன்றில் வாகனம் ஓடிய மொத்த கிலோமீட்டர் எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டு அதே சமயம் வாகனத்தின் எடையையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு வரி விதிப்பது குறிக்கோளாக உள்ளது. மற்றொரு திட்டத்தில் எந்த வகை வாகனம் என்பதை பொருட்படுத்தாமல் பயன்படுத்தப்படுகின்ற மின்சார அளவின் அடிப்படையில் வரி வசூலிப்பது முன்மொழியப்பட்டது. இந்த திட்டத்தை சுவிஸ் பீப்பிள்ஸ் பார்ட்டி முழுமையாக நிராகரித்துள்ளது. அரசு நிதி தேவைக்காக வாகன ஓட்டுநர்களுக்கு கூடுதல் சுமையை சுமத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என அந்த கட்சி விமர்சித்துள்ளது. அதே நேரத்தில் மைய வலதுசாரி ரெடிக்கல் லிபரல்ஸ் உடனடி வரி விதிப்பை தவிர்த்து இடைக்கால மாற்றுத் தீர்வை அமல்படுத்தி நீண்ட காலத்திற்கேற்ற நியாயமான வரி சீர்திருத்தத்தை அரசு உருவாக்க வேண்டும் என கூறியுள்ளது. மைய இடதுசாரி லிபரல் கிரீன்ஸ் இந்த புதிய வரியை எதிர்க்கும் நிலையில் இடதுசாரியான கிரீன் பார்ட்டி இந்த முன்மொழிவை வரவேற்றுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலைத்த போக்குவரத்தை ஊக்குவிக்க இது அவசியமான ஒரு படி என அந்த கட்சி கருத்து வெளியிட்டது. டிரான்ஸ்போர்ட் அண்ட் என்வாயன்மெண்ட் அசோசியேஷன் இந்த வகையான வரி குறைந்தபட்சம் இரண்டாயிரத்து முப்பத்தைந்துக்கு பிறகே அமலுக்கு வர வேண்டும் என வலியுறுத்தியது. மின்சார வாகனங்கள் இன்னும் வளர்ச்சி பாதையில் உள்ள நிலையில் அவற்றை ஊக்குவிக்கும் கொள்கைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதே அந்த அமைப்பின் நிலைப்பாடு. இதேபோல் டி சி எஸ் அமைப்பும் திடீர் மாற்றங்களை தவிர்த்து படிப்படியாக நடைமுறைப்படுத்தும் அணுகுமுறையை அரசு கடைபிடிக்க வேண்டும் என கோரியுள்ளது. பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கென மின்சார வாகனங்களை ஊக்குவித்து வந்த சுவிட்சர்லாந்து தற்போது அவற்றுக்கு வரி விதிப்பதா அல்லது வேறு மாற்று வழிகளை தேடுவதா என்ற முக்கிய அரசியல் முடிவின் முன்னிற்கிறது. இந்த விவகாரம் குறித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் வரை பொதுமக்கள் இடையிலும் அரசியல் மேடையிலும் விவாதம் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வியாழக்கிழமை முதல் கிளாருஸ் கிளானர்லேண்ட் பகுதியில் பெய்து வரும் பனிப்பொழிவு காரணமாக கிளாருஸ் கண்டோனில் பல போக்குவரத்து விபத்துகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை முதல் ஜனவரி பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் வரை மொத்தம் பதினேழு விபத்து சம்பவங்கள் பதிவானதாக கண்டோன்ஸ் போலீசாய் கிளாருஸ் தெரிவித்தது. இந்த விபத்துகளில் வாகனங்களுக்கு மாத்திரம் சேதம் ஏற்பட்டுள்ளதோடு யாருக்கும் உடல் காயங்கள் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பதிவான பதினேழு விபத்துகளில் ஏழு விபத்துகள் கிளாருஸ் கண்டோன் வழியாக செல்லும் ஏ மூன்று நெடுஞ்சாலை பகுதியில் நேர்ந்தன. அனைத்து விபத்துகளுக்கும் ஒரே முக்கிய காரணம் இருப்பதாக காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. அதாவது குளிர்கால சாலை நிலைமைகளுக்கேற்ப வேகத்தை குறைக்காமல் வாகனங்களை ஓட்டியதே இந்த மோதல்களுக்கு காரணமாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து பனி மற்றும் உறைபனி நிலவும் சூழ்நிலையில் வாகன ஓட்டுநர்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு பயணம் செய்ய வேண்டும் என கிளாருஸ் கண்டோனல் போலீசார் மீண்டும் நினைவூட்டியுள்ளனர். சாலை சுத்தம் செய்யப்பட்டதாக தோன்றினாலும் குறிப்பாக இரவு நேரங்களில் அவை மீண்டும் உறைந்து வழுக்கலாக மாறும் அபாயம் இருக்கிறது. மேலும் நெடுஞ்சாலைகளில் பனிச்சூழல்கள் அல்லது திடீரென உருவாகும் வழுக்கலான சாலை நிலைமைகள் எந்த முன் அறிவிப்புமின்றி தோன்றக்கூடும் என்பதால் அங்கும் அதிக கவனம் அவசியம் என காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. குளிர்காலத்தில் பாதுகாப்பான பயணம் அனைவரின் பொறுப்பு என்பதையும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் சுமார் இருபத்தையாயிரம் புதிய அகதி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதற்கான இறுதி எண்ணிக்கை இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த மனுக்களில் சில நூற்றுக்கணக்கான கோப்புகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக கூட்டாட்சி உளவு சேவையால் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டன. இந்த ஆய்வுகள் குடியேற்றத்துறை கோரிக்கையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகின்றன. கடந்த ஆண்டு மாத்திரம் முன்னூற்று எழுபத்தி மூன்று அகதி மனு கோப்புகள் பாதுகாப்பு அபாயம் உள்ளதா என்பதை அறிய பரிசோதிக்கப்பட்டன. இது முந்தைய ஆண்டை விட சற்று குறைவான எண்ணிக்கை. இந்த ஆய்வுகளின் முடிவில் இரண்டு அகதி மனுக்களை நிராகரிக்க வேண்டும் என்று உளவு சேவை பரிந்துரை செய்தது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு போன்று அதிகமான அகதி வருகை இருந்த காலத்தில் இத்தகைய நிராகரிப்பு பரிந்துரைகள் முப்பத்தெட்டாக இருந்தன. யுக்ரைனிலிருந்து வந்த அகதிகளுக்கான ஸ்டேட்டஸ் எஸ் வகை மூன்று மனுக்களும் ஆய்வு செய்யப்பட்டன. ஆனால் அவற்றில் எந்த மனுவையும் நிராகரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது என தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிலிருந்து இதுவரை மொத்தமாக நூற்று நாற்பத்தோரு அகதி மனுதாரர்களும் இரண்டு யுக்ரைன் அகதிகளும் சுவிட்சர்லாந்தின் உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு பாதுகாப்புக்கு சாத்தியமான ஆபத்தாக இருக்கலாம் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தீவிரவாதம், வன்முறை சார்ந்த வாதம், உளவு நடவடிக்கைகள் அல்லது போர் குற்றங்களோடு தொடர்பு இருப்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் இருந்ததாலேயே அகதி மனுவை நிராகரிக்க பரிந்துரை செய்யப்படுகிறது. அகதி மனுக்களோடு சேர்த்து கடந்த ஆண்டு சுமார் நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு குடியுரிமை மனுக்களும் பாதுகாப்பு சோதனைக்குட்பட்டன. இதில் ஒரு மனுவுக்கு மாத்திரமே நிராகரிப்பு பரிந்துரை செய்யப்பட்டது. மேலும் விசா நடைமுறையின் கீழ் பதினைந்து லட்சம் தரவுகள் ஆய்வு செய்யப்பட்டன. விமான பயணிகள் தொடர்பாக இருபத்தி நான்காயிரத்துக்கு மேற்பட்ட விமானங்களில் பயணித்த நான்கு தசம் இரண்டு மில்லியன் பேரின் தகவல்களும் சரிபார்க்கப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டை விட குறிப்பிடத்தக்க உயர்வாகும். இந்த அனைத்து நடவடிக்கைகளும் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக முன்னெச்சரிக்கையாக மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதேவேளை மனிதாபிமான அடிப்படையிலான அகதி கொள்கையும் தொடர்ந்தும் பாதுகாக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் போலீஸ் துறையில் கடும் பணியாளர் பற்றாக்குறை இருந்தாலும் சி அனுமதி கொண்ட வெளிநாட்டவர்களை போலீஸ் பணியில் சேர்க்கும் யோசனையை பாசல் லண்ட்ஷாப்ட் நீதியும் பாதுகாப்பும் தொடர்பான குழு நிராகரித்துள்ளது. தற்போது சில கண்டோன்களை தவிர பெரும்பாலான பகுதிகளில் போலீஸ் பணிக்கு விண்ணப்பிக்க சுவிட்சர்லாந்து குடியுரிமை கட்டாயமாக உள்ளது. நாட்டில் போலீஸ் பற்றாக்குறை அதிகரித்து வருவதாக அதிகாரப்பூர்வ கணக்குகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நானூற்று அறுபத்தி ஆறு குடிமக்களுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி இருந்த நிலையில் கடந்த ஆண்டில் ஒவ்வொரு போலீஸ் அதிகாரியும் மேலும் பதினோரு பேரை கூடுதலாக பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் சில கண்டோன்களில் சி அனுமதி பெற்றவர்களையும் போலீஸ் பணிக்கு அனுமதிக்கலாமா என்ற விவாதம் எழுந்தது. இந்த விவாதமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாசல் லாண்ட்ஷாப்ட் பகுதியில் அரசியல் ரீதியாகவும் பேசப்பட்டது. ஆனால் தற்போது அந்த யோசனை நடைமுறைக்கு வராது என்பது தெளிவாகியுள்ளது. பாசல் லாண்ட்ஷாப்ட் நீதியும் பாதுகாப்பும் குழு ஏழுக்கு ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த முன்மொழிவை நிராகரித்தது. குழுவின் பெரும்பான்மை கருத்தின்படி எதிர்காலத்திலும் சுவிஸ் குடியுரிமை பெற்றவர்களே போலீஸ் பணியில் பணியாற்ற வேண்டும். வெளிநாட்டவர்கள் போலீசாக விரும்பினால் அவர்கள் குடியுரிமை பெறலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. பணியாளர் பற்றாக்குறையை தீர்க்க வேலை சூழலை மேம்படுத்தி சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்பதே அவர்களின் நிலைப்பாடு. ஆனால் குழுவின் சிறுபான்மை உறுப்பினர்கள் வெளிநாட்டவர்களுக்கும் வாய்ப்பளித்தால் விண்ணப்பதாரர்கள் அதிகரித்து போலீஸ் துறையின் தரம் மேம்படும் என்று தெரிவித்தனர். இந்த விவகாரம் குறித்து இறுதி முடிவெடுக்க குழு அறிக்கை தற்போது பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அங்கு வேறு முடிவு எடுக்கப்படலாம் என்பதால் விவாதம் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot காமை அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.